தானே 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 நேடாதீனம் தன்னானே. நல்லா உற்சாகமா.
தன்னனானினம் தன்னானே தன தானனம் தன்னானே.
அம்மா தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தான நன்னாதீனம் தன்னானே.
தன்னனானினம் தன்னானே தன தானனானினம் தன்னானே. நானினம் தன்னானே தன்னனானினம் தன்னானே. அத பாருங்களேன் தன்னனானினம் தன்னானே தன்னனானினம்.
அம்மா ஆடி வருகிற கற்குவேல் ஐயனு கோல வச்சத்தத்தை போடுங்களே.
தன்னனாதிதம் தன்னா
ஐயா தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தன்ன நன்னாதீனம் தன்னானே. நல்லா உற்சாகமா.
தன்னனாதிதம் தன்னானே தன்னனாதி
அம்மா குதிரை வரத பாருங்களே, குதிரை குதிச்சு வரத பாருங்களே.
தன்னனாதிதம் தன்னானே தன்னனாதிதம் தன்னானே.
ஐயா குதிரை வரத பாருங்களே, குதிரை குதிச்சு வரத பாருங்களே.
தன்னனாதிதம் தன்னானே தன்னனாதிதம் தன்னானே.
அந்த குதிரை மேலே வர ஐயனாருக்கு கொலை வச்சத்தத்தை போடுங்களே.
தன்னனாதிதம் தன்னானே.
ஏ குதிரை மேலே வர கற்குவேல் ஐயனு கொலை வச்சத்தத்தை போடுங்களே. அம்மா வாராரம்மா வாராரே, நம்ம பேச்சியம்மாள் வாராரே. அம்மா ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு கொலை வச்சத்தத்தை போடுங்களே. அம்மா நாகமஞ்ச துள துடிக்க அந்த நல்ல பாம்பு தாளாட்ட அம்மா அவ குதிச்சு வாராளாம் கற்குவேல் ஐயனு கொலை வச்சத்தத்தை போடுங்களே. அம்மா வாராரையா வாராரே ஐயனாரு வாராரே. அவ ஆடி வருகிற ஐயனாருக்கு சந்தோஷமா பட்டுக்கம்மா. போய் அண்ணன் நன்னாதினம் தன்னானே தானே தானே தன்னானே. அந்த வேப்ப மரத்தையும் தூருங்களே, நல்ல வெத்தில கட்ட பரப்புங்களே. அம்மா வேத்துவாரே பேச்சியம்மாவுக்கு தங்க குழாவைய போடுங்களே. ஐயா வாராரு ஐயா வாராரு, கற்கு வேலையனார் வாராரு. அந்த குதிரை மேலே வார ஐயனாருக்கு போடுங்கம்மா ஒரு முன்குலவ. அம்மா போடு.